வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருகன் அருளால எல்லாரும் சேஷமாக இருக்கணும்னு நானும் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, வல்லக்கோட்டை முருகன் ஆலயத்தோட கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் அதோட உள்ள வீடியோ தொகுப்பு, இதை தான் நாம் பார்க்க போகிறோம். அதோட ஸ்தல வரலாறும் பார்க்க போகிறோம். இந்த வல்லக்கோட்டை முருகர் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தாங்க, கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது சார் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இதே 7ஆம் தேதி தான் திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கும் வந்து கும்பாபிஷேகம். அதுக்கும் நான் தனி பதிவு போட்டிருந்தேன். அதெல்லாம் திருச்செந்தூர் கோவிலோட தனி சிறப்புகளை பற்றியும் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பதிவு எல்லாத்தையுமே இதோட லிங்க் பண்ணுறேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இது கந்தழீஸ்வரர் ஆலயம் குன்றத்தூர் அதோட கும்பாபிஷேக பதிவும் போட்டிருந்தேன். ஓகே, நாம இந்த வல்லக்கோட்டை முருகன்னா நம்ம முருகரோட கொஞ்சம் ஆரம்ப நிலைக்கு வருவோம். முருகர் அவதரிச்சது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். அதுக்கப்புறம் 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்து பார்வதி தேவி கிட்ட முருகரை கொடுக்குறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு. அப்புறம் 6 பார்வதி தேவி 6 முகமாக இருந்த ஒரு முகமாக ஆக்கி கொடுப்பாங்க. சரி, இந்த வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு என்ன ஸ்தல புராணம் பார்த்தோம்னா, முதல்ல வந்து நமக்கு இழந்த செல்வங்களை மீட்டு தரும் ஒரு அற்புத ஆலயம் இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை ஸ்ரீபெரும்புதூர்லேருந்தும் போகலாம். அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் மெயின் அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஓரகடம் போகிற இடத்துல ஒரு 6 கிலோமீட்டரில் உள்ளே போகும். அந்த வல்லம், அது 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்லேயே வல்லம் வந்துடும். அந்த வல்லத்துக்கு கொஞ்சம் தாண்டி போனோம்னா வல்லக்கோட்டை முருகர் ஆலயம் வரும். சரி, இந்த வல்லக்கோட்டை முருகர் ஆலயம் எப்படி வந்தது, என்ன அந்த ஸ்தல புராணம், அதெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பகீரத மன்னன் சொல்லிட்டு எல்லாரையும் வந்து ஜெயிச்சு அவர் ரொம்ப கர்வத்தோட வந்து நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு தடவை வந்து நாரத மகரிஷி வந்து அவரை பார்க்க போறாரு. ஆனா அவர் நாரத மகரிஷியை கண்டுக்கவே இல்லை. அவருக்கு கோவம் வந்துருச்சு. பார்த்தாரு, இது நமக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் அங்க பக்கத்துல இருக்கிற வனம், இப்போ அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த முருகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த வனத்துக்கு வரார். அந்த வனத்துக்கு வந்து தங்கியிருக்காரு. அப்போ வந்து அங்க இருக்கிற கோரன் என்ற ஒரு அசுரன் எல்லாரையும் அழிச்சிட்டு வர்றாரு. அப்போ அவர்கிட்ட போய், நீ இவங்களை அழிச்சதெல்லாம் கணக்கு கிடையாது, அந்த கதையை அப்படியே கண்டினியூ பண்றேன். இப்போ போட்டிருக்கிறது என்னன்னா, இது வந்து இந்திரன் இந்த இடத்துல தீர்த்தத்தை அமைச்சு கொடுத்தார். அதனால இந்த தீர்த்தத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னாக்கா இந்திர தீர்த்தம் சொல்றாங்க. அந்த கோவில்ல ரொம்ப அற்புதமான கோவில், ஓகேங்களா. ஸோ இந்த இது அதனால தான் நடுவில் அதை கட் பண்ண அதை சொல்லணும் இல்லைங்களா. அப்போ இவர் போய் அந்த நாரத மகரிஷி வந்து அந்த கோரன் அரக்கன் கிட்ட போய் சொன்ன உடனே, நீ பகீரதன் ஒரு மன்னன் இருக்கான், அவனை ஜெயிச்சுட்டு வந்தனாக்கா நான் வந்து உனக்கு வந்து நீ வீரன் ஒத்துக்கிறேன்வாரு.
அது யாருன்னு சொல்லிட்டு இவர் போறாரு. அவர் போய் அந்த பகீரத மன்னனை வந்து ஜெயிச்சு நாட்டு எல்லாத்தையும் பிடிங்கிறாரு. அந்த கோரன்ற அரக்கன். அவன் பகீரதன் என்ன பண்ணா, உடனே குடுக்குன்னு அந்த வனத்துல போய் தங்குறாரு. வனத்துல போய் தங்கணும்னா அங்க நாரத மகரிஷி இருக்காரு. நாரத மகரிஷியை இந்த மாதிரி எனக்கு நிலைமை ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணணும்னு கேட்க, நீ காட்டுக்குள்ள போ, அங்க துர்வாசர் இருப்பாரு, அவர் உனக்கு வழி காட்டுவார்னாரு. துர்வாசரை போய் பார்க்கப்போ துர்வாசர் என்ன சொல்லுவாருன்னா, நீ வந்து 7 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து இந்த பட்டடி மரம், அந்த வனத்துல ஒரு பட்டடி மரம் இருக்கு, அந்த பட்டடி மரத்துக்கு கீழே முருகன் இருக்கார். இந்த முருகனை நீ 7 வாரம் தொடர்ந்து வழிபட்டு வா, வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வா, நீ இழந்த செல்வத்தெல்லாம் நீ திரும்பி வந்து பெறுவன்வாரு. அதே அறிவுரையின் பேரில் அவர் என்ன பண்ணார், 7 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து போய் அந்த பட்டடி முருகர்கிட்ட இருக்கிற மரத்துக்கு கீழே இருக்கிற முருகரை வணங்கி அவர் கொள்வா இது பண்ணுவார். அதுக்கப்புறம் 7 வாரம் கழிச்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இழந்த நாடு நகரம் எல்லாமே. அதுதான் இந்த கோவிலோட சிறப்பம்சமே பார்த்தீங்கன்னாக்கா, இழந்த செல்வங்களை திரும்பவும் மீட்டு தரும் ஆலயம். ஸோ வெள்ளிக்கிழமையில போகணும். ரொம்ப வந்து சக்தி மிகுந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொன்று சிறப்பம்சமும் இருக்குது. அருணகிரிநாதரால் இது வந்து பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம். என்னன்னா, இவர் வந்து திருப்போரூர் முருகனை வழங்கிட்டு திருத்தணி போறதுக்காக வந்து அந்த திருப்போரூர் கோவிலே வந்து தங்கிடுறாரு. யாரு? அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தங்கின உடனே என்னாச்சு, அவர் கனவுல முருகர் வராரு. ஏப்பா நீ இந்த வல்லத்துல இருக்கிற அந்த கோவில் நீ மறந்துட்டியே, நீ போறதுக்கு முன்னாடி என்னை இங்க வந்து தரிசிட்டு போன அவர் கனவுல வந்து சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, அருணகிரிநாதர் திருத்தணிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வராரு. வல்லக்கோட்டை முருகருக்கு வந்து என்ன அவர் அது பாடுறாரு. பாடினோன்னு அவர் வந்து அவர் அருணகிரிநாதர் சொல்லவே தேவையில்லை, திருப்புகழ். ஓகேங்களா. நான் போனப்போ கோவில் கும்பாபிஷேகம் பண்ணி நடந்துட்டு இருந்ததுனால எந்த வேலை எதுவுமே எடுக்க உள்ள அளவில் எதுவும் இல்லை. ஸோ வெளியில தான் வச்சு பிரதிஷ்டை பண்ணாங்க மூலவரை. ஸோ அந்த ஃபோட்டோ தான் இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
இல்ல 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 சும்மாதான் சும்மா படுத்திருந்தது, தூக்கம் வரல.
ஸோ ஸ்ரீ வள்ளி தெய்வான சமேதரோட சுப்பிரமணிய சுவாமி காட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
வெளியில போயிருந்தீங்களா?
அப்போ நம்ம இதில் கதையை விட்டோம்.
ஓ சரி சரி. ஓ சரி சரி.
இது கோவிலோட இது அருணகிரிநாதர் பாடல் பெற்ற மொத்தம் 8 பாமாலைகளை பாடுறாங்க.
ஓ ஓ.
அதில் ஒன்று நான் இந்த இதில் போட்டிருக்கேன், அதில் நான் பாடி காட்டுறேன்.
இல்ல இல்ல, தூங்கலாம் தூங்கல, தலை குளிச்சேன் லேட்டா தான்.
இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா கோவிலில் உள்ளே போனேன்.
சரி தூங்குனா போல்ட் ஆயிடும், சரி சும்மா அப்படியே இது பண்ணிட்டு படுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஸோ எந்த அளவுக்கு தான் இருக்குன்னு பார்த்து ஒரு வீடியோ எடுத்து அந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு.
தலைய ஆட்டிட்டு.
ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. அருணகிரிநாதரோட பாடல் பாடப்பெற்ற ஸ்தலங்கிறனால 8 பாமாலை பாடிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து திருத்தணிக்கு போகிறாரு அருணகிரிநாதர்.
சரி லேட்டா தான் இன்னைக்கு கிளீன் முடிச்சேன் லஞ்சு வீட்ல. அதனால செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் லஞ்சு அதனால அப்படியே தூங்கலாம் இன்னைக்கு சும்மா படுத்துருக்கேன்.
ஸோ அருணகிரிநாதர் எங்கெல்லாம் பாடல் பாடியிருக்காரோ அந்த ஸ்தலங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக புகழாயிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
மண்டே வரேன், மண்டே காலையில 7:30க்கு வரேன்.
ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இதில் அந்த கோயில்லையுமே அதை போட்டிருப்பாங்க, அருணகிரிநாதரால் பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதில் ஒரு பாடல் 8 பாமாலை பாடியிருக்காரு அவர்.
ஆ அந்த செகண்ட் பஸ் வந்து ஏழாம்.
திருச்செந்தூர், பழனி எல்லாருக்கும் பாடியிருக்காரு, வல்லக்கோட்டைக்கும் பாடியிருக்காரு. ஸோ வல்லக்கோட்டையும் அருணகிரிநாதர் பாடியிருக்காருன்னா சும்மாவா நாம் அந்த கோயில் போய் பார்க்க வேண்டாம்? ஸோ தாராளமாக போகணும். அது இல்லாமல் சக்தி வாய்ந்த
வரல நீங்க.
நம்ம வரும்போது ரிட்டர்ன்
சக்தி வாய்ந்த கோவில்.
அதுதான்
ஸோ எல்லாரும் போங்க. முருகனோட அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நமக்கு இழந்த செல்வங்களை மீட்டு தரணும்னா அதுதான்.
ஆமா, ஒரு அன்னைக்கு வந்து வேணா சொல்லுவாங்க, வருவாரு.
ஸோ முருகர் பதிவு எது போட்டாலும் அருணகிரிநாதரோட பதிவு இல்லாமல் அவரோட இது இல்லாமல் முடியாது.
அதுதான்
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
அதுதான் அந்த வரணும்.
ஸோ அவர் பாடின அந்த ஒரு பாடலை இப்போ நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
எங்களுக்கு எப்பவுமே தெரியாதுடா. சரி வந்து பார்க்கணும்.
அதை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
அது இல்லைன்னா வேற எதுனா எடுத்துருவாங்க.
அருணகிரிநாதர் வந்து முருகர் அவரோட நாவுல ஓமுன்ற பிரணவ மந்திரத்தை எழுதுனதுக்கு அப்புறம் தான் அவர் திருப்புகழே பாடினாரு.
ஆனா இப்ப போன உடனே ஒரு 10 மணிக்கு மேல 11 மணிக்கு மேல அந்த வரும்போது ரிட்டர்ன் தரேன் நாங்க.
திருப்புகழ்ன்ற பேர் வச்சு கொடுத்தது நம்ம முருகப்பெருமான் தான். அப்போ அதுக்கு பலன் இல்லாம போகுமா? ஆதி முதன் நாளில் எந்தன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள அழகனாகி நின்று விளையாடி
10 போய் எடுத்துட்டு வேக்கன்சி சேலஞ்சில் இருக்குன்றாங்க ஆனாலும் பண்ணிடலாம். ஸ்கூல்ல இருக்கிறவங்க சொல்லியிருந்தாங்க.
பூதளமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி
அதுக்கப்புறம் வந்து போயிட்டு ஆந்திரா யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா வரும்போது நம்ம தான் பார்க்கணும். அதுதான் இது நம்ம வந்து எப்பவுமே கேட்போம், நம்ம தெரியாதுடா.
போகமதிலேயுழன்று பாழ்நகர கெய்தாமலுந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
அதுவே நம்ம கேட்டு போது அப்போ இப்போ வந்து சொல்லுவார். அது
சீதை கூடு போகுமந்த ராவணனை மாளவென்ற தீரனரி நாரணந்தன் மருகோனே. தேவர் முனி வோர்கள் கொண்டல் மாலரி பிற் மாவு நின்று தேட அரிதான வந்தன் முருகோனே. என்ன ஒரு அழகான பாடல் பாருங்க.
அது எப்படி கோச்சிங்ன்ற சக்கரன்றது கூட இப்போ விஷயம் நமக்கு
கோதை மலை வாழ்கின்ற நாதரிடம் பாகமின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா.
வேற எதுவுமே சொல்லாததான் நம்ம கஷ்டப்பட்டு.
அழகான பாடல்.
எல்லாருமே.
இது வந்து அவர் பாடின வல்லக்கோட்டைக்காக பாடின பதிகம். இது வந்து முருகருக்கு உண்டான எந்த பதிகமும் பாடலாம்.
ம்.
ஸோ முக்கியமாக நீங்கள் எல்லாரும் இது இந்த பதிவு போட்ட பர்பஸ் என்னன்னா, நீங்கள் வல்லக்கோட்டை முருகர் கோயில் வாங்க, கும்பாபிஷேகத்தை பாருங்கள்.
இல்ல இல்ல, நீங்க யார் சொல்றதும் எதுவுமே கேட்காதீங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி சொல்லுங்க.
தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்ம இழந்த செல்வ நலங்கள்லாம் மீட்டுக்கலாம். ஸோ இந்த தொடர்ந்து வாங்க, முருகன் அருள் பெறணும் எல்லாரும். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
நான் அதுதான் சொல்றேன்.
நம்ம சேனல் இந்த அளவுக்கு போயிருக்குன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
இப்ப கூட நானு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு மனசுக்கு எது கம்ஃபர்டபுளா தோணுதோ அது மட்டும் செய்யுங்க.
உங்களோட கண்டிப்பாக பேராதரவு தான். அதுக்கு என் அப்பன் முருகனோட தனிப்பெரும் கருணை.
யார் என்ன சொன்னாலும் போங்க, அது வரும்போது.
இது இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. ஸோ கும்பாபிஷேகம் திங்கட்கிழமை காலையில் திருச்செந்தூர் பதிவு தனியாக போட்டிருக்கேன்.
ம்.
கந்தழீஸ்வரர் ஆலயம் கும்பாபிஷேகம் போட்டிருக்கேன். இந்த கோயில் கும்பாபிஷேகம், அப்புறம் இன்னொரு சென்னீர்குப்பம் அந்த கோயிலும் கும்பாபிஷேகம்.
ம்.
நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணி.